Hi friends, welcome to Vennila vlog. நம்ம வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் எலாபரேட்டாக பார்க்க போகிறோம்.
எறா தொக்கு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போவோம்.
மீன் குழம்பு இதெல்லாம் வந்து நாங்கள் வரதுக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டாங்க. நல்லா உடையாமல் நல்லா அப்படியே அல்வா மாதிரி மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. ரசமும் செஞ்சு வச்சுட்டாங்க. முட்டையும் அவிச்சு வச்சாச்சு. சிக்கன் 65க்கு வந்து எல்லாம் மேக்னேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரைக்கும் மேக்னேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறமா போட்டாங்க. தவாவில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்தாச்சு. எறா தொக்கும் செஞ்சு வச்சுட்டாங்க.
பெரிய பெரிய இறாவா இருக்கு.
பெரிய இறாலாக பார்த்து வாங்கிட்டேன். அவர் ஈரல் வாங்கியிருக்காருங்க.
ஈரலும் சேர்த்து போட்டுருக்கீங்களா?
ஆக்சுவலாக வந்து நம்ம சிக்கன் அப்படி வாங்கக்கூடாது.
ஓகே.
ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் 65க்கு நம்ம பிளான் பண்ணிட்டோம். சிக்கன் 65 போட்டாச்சு. ஆனால் அதுக்குள்ள மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் 65 மசாலா கிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மசாலா விற்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இந்த மசாலா போட்டிங்கன்னா வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். ஒரு எக்கு மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட், வேறு எதுவுமே தேவையில்லை. வேறு ஏதாவது நீங்கள் மசாலா ஆட் பண்ணணுன்னா அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து. ஆனால் இதுலேயே நமக்கு வந்து எல்லா டேஸ்ட்டும் கிடச்சிடும். அதே மாதிரி நீங்கள் கிளறி விட்றப்ப பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக கிளறி விடணும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டு, அதாவது நம்ம ஹோட்டல் ரெசிபியை விட ரொம்ப பிரமாதமாக வரும். அதே டைமில் டேஸ்ட்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஹோம் மேடு.
அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நல்லா சூப்பராக இருந்தது.
நம்ம வந்து சுட சுட சோறு வச்சாச்சு, விசில் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி எப்படி இருக்குது பாருங்கள்.
கருவேப்பிலை வந்து நம்ம லாஸ்ட்டாக போடுறதுக்காக வச்சுருக்கோம்.
பச்சை கருவேப்பிலையை அப்படியே லீப் லீப்பாக கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து அப்படி இந்த மாதிரி அதே பொரிச்ச எண்ணெயிலேயே போட்டு எடுத்தாச்சுன்னா மொறு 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 மொறுன்னு இருக்கும். இதை எடுத்துட்டு நல்லா வடிகட்டி இப்போ நம்ம பொரிச்ச சிக்கனில் அப்படியே போட்டு வைக்கணும்.
போட்டுட்டு நான் வெங்காயம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை அப்படி லீப் லீப்பாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டா இந்த வெங்காயத்தோட எசன்ஸும் உள்ளே இறங்கும்.